இன்னைக்கு பாருங்கள், நல்லா பச்சை மிளகாயில் எப்படி chutney பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே கிராமத்து பச்சை மிளகா கிடச்சிச்சிங்க, தெரிஞ்சவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது பாருங்கள். கிராமத்து பச்சை மிளகா காம்போட கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அதில் பச்சை மிளகாவில் என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது chutney பண்ணுவோம், கொடுத்தவங்களும் கொடுத்த மாதிரி இருக்கும்லங்க. அதனால் இன்றைக்கி பச்சை மிளகா chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பச்சை மிளகாவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 10-12 எடுத்து வச்சுக்கலாம் சின்ன வெங்காயம். நான் பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதனால் பரவாயில்ல. உங்களுக்கு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வச்சுக்கோங்க. ஒரு 5-6 இஞ்சி விழுது, இஞ்சி பல், அப்புறம் தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் தேவையான உப்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூனு இதை எடுத்து வச்சுருக்கேன், மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு செவக்க பச்சை மிளகா இது நம்ம வெங்காயத்தை வதக்கிட்டு இதையும் இஞ்சியும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா. நான் இவ்வளோ பச்சை மிளகா தேவையில்லை, நான் இது வந்து ஒரு 10-12 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க போதும். வதக்கிட்டு அப்புறம் தேங்காய் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இனிப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க சமோசா. நம்ம இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கவும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பை வதக்கிக்குவோம். எண்ணெயும் காஞ்சிருச்சு. நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இஞ்சி போடுவோம், வெங்காயத்தை போட்டுருவோம். கொஞ்சம் வதங்கட்டும். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா வெங்காயமாக வதங்கிடுச்சு. இப்போது பச்சை மிளகா போட்டுருவோம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கீறி போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். இதுவும் சேர்த்து பச்சை மிளகா நல்லா வதங்கட்டுங்க. இந்த கலர் மாதிரி கொஞ்சம் லைட்டாக வெந்த பதம் வரும்ல பச்சை மிளகா, அது வரல வதங்கட்டுங்க. இங்கே பாருங்க, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதை கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடுவோம். கொத்தமல்லி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போடுங்க, இது ஆப்ஷன் தான். நான் அடுப்பு அணைச்சிட்டேன். அந்த சூட்லேயே கொத்தமல்லி வதங்கினா போதும். அப்புறம் ஒரு பிஞ்சு புளி போடுங்க. அப்புறம் உப்பு, மண்டவெல்லம் அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுப்போம். துருவி கட் பண்ணி வச்ச தேங்காய், இல்லை துருவி வச்ச தேங்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு எடுப்போங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிருவோங்க. அவ்வளோதாங்க, அருமையான காரசாரமான ரெடி பச்சை மிளகாய் chutney ரெடிங்க. கொஞ்சம் மண்டவெல்லம் கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் இந்த டேஸ்ட்டு கொடுக்கும். எல்லா சுவையும் இருக்கணும் இல்லைங்க, அந்த மாதிரி கொஞ்சம் மண்டவெல்லம் போடுவோம். பாருங்கள், மிக்சியில் போட்டு அடிச்சாச்சு. அருமையான பச்சை மிளகாய் chutney ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அருமையான chutney ரெடி. சமோசாவுக்கு தொட்டு சாப்பிடலாம், நம்ம தயிர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கிட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், தாளித்து வச்சுக்கணும். அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.